ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel Anitha's article. எல்லாருமே வந்து நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். ரொம்ப நாளாக வந்து வீடியோவே போடலை. ஸோ என்ன கண்டென்ட் வந்து போடலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது தான் சரி, நம்ம வந்து ஒரு நர்ஸாக இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் எனக்கு நிறைய டிஎம் வருது, அக்கா எப்படி சவுதிக்கு போனீங்க, என்னென்ன ப்ராசஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதனால் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு தெரிஞ்ச எதுனா நர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க இல்லை நர்சிங் படிச்சுட்டு இருக்காங்கன்னா கண்டிப்பாக வந்து இந்த வீடியோவை வந்து அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கு கண்டிப்பாக இது வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ வந்து சவுதிக்கு வர்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் பண்ணணும், கவர்மெண்ட் அண்டரில் வந்தீங்கன்னா எம்ஓஹெச் அண்டர் இல்லை ப்ரைவேட் அண்டர் எது அண்டரில் வந்தாலுமே ஸ்டார்டிங்லேருந்து என்னென்ன ஸ்டெப்ஸ் இருக்குது, என்னென்ன இம்பார்ட்டண்ட்டாக வந்து நம்ம ஊர்லேயே தெரிஞ்சுட்டு இங்கே வரணும் அப்படின்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ இப்போ இந்தியாவிலேருந்து சவுதி வர்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ் வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் இதில் வந்து சொல்ல போகிறேன். இது வந்து நீங்கள் எம்ஓஹெச் அண்டர், எம்ஓடி அண்டர் இல்லை ப்ரைவேட் ஜாப்ஸ் எதாவே இருந்தாலும் எல்லாத்துக்குமே வந்து காமனாக தான் வந்து ஸ்டெப்ஸ் வரும். சில டிஃப்ரென்ஸ் இல்லை வேரியேஷன்ஸ் வந்து இருக்கலாம். ஸோ ஸ்டார்டிங் எதுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஹெச்ஆர்டிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுவீங்க. ஸ்டார்டிங் வந்து ஹெச்ஆர்டி பண்ணணும். செகண்டாக என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டேட்டா ஃப்ளோ வந்து பண்ணணும். டேட்டா ஃப்ளோ முடிச்சுட்டு மூணாவதாக எம்பாசி அட்டஸ்டேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று பண்ணுவாங்க. அது முடிஞ்ச அப்புறம் ஃபோர்த்தாக வந்து எலிஜிபிலிட்டி வந்து எடுப்போம். ஃபிஃப்த்தாக எக்ஸாம். இந்த ஃபோர்த் எலிஜிபிலிட்டி ஃபிஃப்த் எக்ஸாம் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரென்ஸ். எப்படி அப்படின்னா நம்ம ஊர்லேயே எக்ஸாம் எழுதிட்டு வந்துட்டோம் அப்படின்னா எம்பாசி அட்டஸ்டேஷன் பண்ணிட்டு அதுக்கப்புறம் வந்து டைரெக்டாக எலிஜிபிலிட்டி எக்ஸாம் மெடிக்கல் அப்படின்னு சொல்லிட்டு போகும். அப்படி இல்லைன்னு பார்த்தீங்கன்னா எம்பாசி அட்டஸ்டேஷன்லேருந்து டைரெக்டாக மெடிக்கல் போயிடும். அதாவது எக்ஸாம் வந்து இங்கே வந்து எழுதுற மாதிரி இருந்துச்சுன்னா, இப்போ ரீசெண்ட் டைம்ஸில் வந்து நான் கேள்விப்பட்டது எப்படின்னா எக்ஸாம் வந்து அங்கேயே தான் கிளியர் பண்ணிட்டு வரணும் அப்படின்ற ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல, பட் எக்ஸாம் அங்கே எழுதிட்டு வரது நல்லது தான். நான் நிறைய பேர் கேட்டிங்கன்னா சொல்லுவாங்க எக்ஸாம் அங்கேயே முடிச்சுட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதுக்கு அப்படி சொல்கிறாங்கன்னா இங்கே வந்து நமக்கு டியூட்டி ப்ரெஷர் இருக்கலாம், எப்படி 12 ஹவர்ஸ் டியூட்டி 8 ஹவர்ஸ் எதுவுமே தெரியாது. திடீர்னு வந்துட்டு நம்மளும் இங்கே வந்து கஷ்டப்பட்டு பண்ணுறதை விட அங்கே முடிச்சுட்டு வரது கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக. ஸோ இந்த eligibility and exam, Prometric exam இதோட டீட்டெயில்ஸ் வந்து நான் கொஞ்சம் பின்னாடி சொல்கிறேன். இது முடிச்சுட்டு மெடிக்கல் பண்ணுறோம் இல்லையா, மெடிக்கல் முடிச்சுட்டு நம்ம வந்து விசா வந்து சப்மிட் பண்ணுவாங்க. அந்த விசா சப்மிஷன் எப்படின்னா எல்லா டாக்குமெண்ட் ரெடியாக இருக்கணும். பாஸ்போர்ட் வந்து சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் விசா ஸ்டாம்பிங் வந்து 9வது ஸ்டெப்பாக வந்து வரும். விசா சப்மிஷன் பண்ணுவாங்க, எல்லா டாக்குமெண்ட்ஸும் கரெக்டாக இருக்கணும், பக்காவாக இருக்கணும். ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு பாஸ்போர்ட் எல்லாம் வச்சு விசா ஸ்டாம்பிங் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா எமிக்ரேஷன் கிளியரன்ஸ் அப்படின்ட்டு வந்து ஒன்று கொடுப்பாங்க. அது முடிச்சப்புறம் லாஸ்ட்டாக நமக்கு டிக்கெட் வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து அந்த 10 ஸ்டெப்ஸ் வர்றது. ஹெச்ஆர்டியில் தொடங்கி நம்ம கடைசியாக டிக்கெட் வர வரைக்கும் இருக்க எல்லா ஸ்டெப்ஸும் இது வந்து ஒன்று ஒன்றா நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அப்புறம் சரி நண்பர்களே, இப்போ வந்து இந்தியாவிலேருந்து சவுதி வர்றதுக்கு என்னென்ன ஸ்டெப்ஸ்ன்னு பார்த்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இங்கே வந்து தெரிஞ்சுக்கிட்டு சில விஷயம் இருக்குது. ப்ளஸ் வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட இருக்கவங்க ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள்ஸ்லாம் கொஞ்சம் இருக்குது. அதெல்லாம் சேகரித்து ஒரு சில பாயிண்ட்ஸ் வந்து எடுத்து வச்சிருக்கேன். அதை வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். கண்டிப்பாக வரதுக்கு முன்னாடி இதெல்லாம் தெரிஞ்சுட்டு வர்றது கொஞ்சம் நல்லது, கொஞ்சம் இல்லை ரொம்பவே நல்லது. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா நான்லாம் வந்து இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு 2 நாளுக்கு முன்னாடி வந்து பாஸ்போர்ட் அப்ளை பண்ணியிருந்தேன். ஸோ முதல்ல வந்து பாஸ்போர்ட் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அட்லீஸ்ட் பாஸ்போர்ட் அப்ளை பண்ண ஸ்லிப் வந்து காட்டணும். அப்போ தான் வந்து நமக்கு இன்டர்வியூ அட்டன் பண்ணுறதுக்கு உள்ளே அலோவ் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்வியூ அட்டன் பண்ணும்போது ஆதார் கார்டு வந்து மெயினாக கேட்பாங்க, என்ன கேட்டாங்க. ஸோ அதில் வந்து பத்திரமா இன்டர்வியூ போகும்போது இதெல்லாம் எடுத்து வச்சுட்டு போங்க. நெக்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸ்பீரியன்ஸ். இது வந்து நான் ஃபேஸ் பண்ண ஸ்ட்ரகிள், மெயின் ஸ்ட்ரகிள் என்னென்னா, நமக்கு வந்து டேட்டா ஃப்ளோ பண்ணும்போது எவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் ஆட் ஆகுதோ அதுதான் நம்ம வந்து ஜாப் ஜாயின் பண்ணும்போதும் நமக்கு வந்து கால்குலேட் ஆகும். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னா நான் எம்ஓஹெச் அண்டரில் வந்தேன். இப்போது நீங்கள் டேட்டா ஃப்ளோ பண்ணும்போது 1 year 8 month, 1 year 9 month, 1 year 6 month இந்த மாதிரிலாம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஆக்சுவலாக நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு வரும்போது உங்களுக்கு 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தாலும், நோட் the point, அதாவது 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆயிருந்தாலும் உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் லெட்டர் கையில் இருந்தாலும் நீங்கள் டேட்டா ஃப்ளோ பண்ணும்போது 1 இயர் 11 மந்த்தோ 1 இயர் 9 மந்த்தோ அப்படி இருந்துச்சுன்னா 2 இயராக கால்குலேட் ஆகாது. நீங்கள் முடிச்சுட்டு வந்திருப்பீங்க, உங்கள் கையில் லெட்டர் இருந்தாலும் டேட்டா ஃப்ளோ பண்ணும்போது எங்கள் சவுதியில் அங்கே எம்பாசி இதெல்லாம் பண்ணும்போது அவங்களுக்கு வந்து கையில் எது கிடைக்குதோ அதை வச்சு தான் அவங்க பண்ணுவாங்க. ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து கால்குலேட் ஆச்சு, 2 இயர் கால்குலேட் ஆகலை. ஸோ டேட்டா ஃப்ளோ பண்ணும்போது 2 இயர்ஸ் இல்லை 3 இயர்ஸாக இருந்தாலும் அதை கரெக்டாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு டேட்டா ஃப்ளோ பண்ணுறது உங்களுக்கு நல்லது. ஸோ அதையும் பார்த்துக்கோங்க. அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா ரிஜிஸ்ட்ரேஷன். இது வந்து நிறைய பேர் மேரேஜ் ஆகிட்டு ஒர்க் பண்ணாமல் கொஞ்ச நாள் இருந்துட்டு அப்புறமா இன்டர்வியூ அட்டன் பண்ணி வரவங்களாம் இருக்காங்க. அப்புறம் கர்நாடகா ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, சில பேர் தமிழ்நாடு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க, ஒவ்வொரு இடத்துலான ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருப்பாங்க. ஸோ அந்த ரிஜிஸ்ட்ரேஷன் வந்து எக்ஸ்பைரி வந்து எப்போ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெயினாக பார்த்துக்கணும். சில பேர்லாம் இங்கே வந்துட்டு, எனக்கு ஒரு ஃப்ரெண்ட் இருக்காங்க, அவங்களும் அப்படி தான் இங்கே வந்துட்டாங்க. இங்கே வந்துட்டு 2-3 பேருக்கு பார்த்தீங்கன்னா கர்நாடகா ரெஜிஸ்ட்ரேஷன் எக்ஸ்பைரி கிட்ட வந்துருச்சு, டேட் நெருங்கி. ஸோ அப்புறம் வந்து இங்கேருந்து அங்கே போய் நமக்கு பண்ண முடியாது இல்லையா? ஸோ அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் வந்து ஃபேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால எக்ஸ்பைரி எதாக இருந்தாலும் எக்ஸ்பைரி எப்போ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வாங்க ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறதெல்லாம். இங்கே வந்துட்டு இங்கேருந்து திருப்பி நம்ம ஃப்ளைட் புக் பண்ணிட்டு போகிறதுல ரொம்ப கஷ்டமான விஷயம் இல்லையா? அதனால அது வந்து மெயினாக வந்து நோட் பண்ண வேண்டியது. நெக்ஸ்ட் என்னென்னா எலிஜிபிலிட்டி. ஸோ எலிஜிபிலிட்டி ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இதில் என்ன அப்படின்னு நான் சொல்ல போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எலிஜிபிலிட்டி 1 இயர் வேலிட், ஓகேங்களா? இப்போ அங்கே எக்ஸாம் எழுதிட்டு வரீங்க அப்படின்னா அங்கேயே எலிஜிபிலிட்டி எழுதி எல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவீங்க. சில பேர் வந்து அங்கே எலிஜிபிலிட்டி எடுத்துட்டு இங்கே வந்து எக்ஸாம் எழுதலாம் அப்படின்னு சொல்லிட்டு வருவீங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா வேலிடிட்டி முடியுதா, முடியறதுக்கு முன்னாடி என்ன பண்ணிடணும், எக்ஸாம் டேட் எடுத்து முடிச்சிட பாருங்க. 100% இதை செய்யறது நல்லது. இங்கே வந்துட்டு சரி நம்ம அங்கேயே எலிஜிபிலிட்டி எடுத்துகிட்டு வந்துட்டோம், இங்கே வந்து எழுதிக்கலாம், இங்கே டிலே பண்ணிட்டா 1 இயர் ஃபுல்லாக வந்து முடிஞ்சிடும். சில பேருக்கு வந்து அப்படி முடிஞ்சிட்டு இங்கேருந்து என்ன பண்ண முடியும்னா ஒன்றுமே பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாமல் இன்கேஸ் உங்களோட எலிஜிபிலிட்டி எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னா உங்களுக்கு 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நம்மளோட ஊரில், அதாவது இந்தியாவில் எக்ஸ்பீரியன்ஸ் வேணும். நம்ம இந்தியாவில் போய் 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வாங்கிட்டு வந்து தான் இங்கே எக்ஸாம் எழுத முடியும். நீங்கள் அவ்வளோ நாள் வெயிட் பண்ண முடியுமா? முடியாது. ஏன்னா கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணணும். கான்ட்ராக்ட் ரினியூ பண்ணணும்னா நமக்கு வந்து சவுதி கவுன்சில் வந்து வேணும்.
அப்போ சவுதி கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் இல்லை, சர்டிஃபிகேட் இல்லைன்னா நம்மளால கான்ட்ராக்ட் ரெனியூ பண்ண முடியாது, டிலே ஆகி போகும். நம்ம திருப்பியும் இந்தியாவுக்கு திருப்பி போகிற மாதிரியான சூழ்நிலைகள் வரும். ஸோ ப்ளீஸ் நோட் பண்ணிக்கோங்க. எக்ஸாம் எழுதுகிற மாதிரி இருந்துச்சுன்னா, இங்கே வந்து எழுதுகிற மாதிரி ஆப்ஷன்ஸ்லாம் இருந்துச்சுன்னா இங்கே வந்து எலிஜிபிலிட்டி எடுத்து உடனே எக்ஸாம் எழுதுகிற மாதிரி பாருங்கள். எக்ஸ்பைரி ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணிட்டு டிலே பண்ணாதீங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். ஏன்னா இங்கே வந்துட்டு இவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸ் தாண்டி நீங்கள் வந்திருப்பீங்க, இங்கே வந்து நீங்கள் கஷ்டப்படக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்கிறேன். அங்கேயே முடிச்சிட்டிங்கன்னா எக்ஸ்பைரிக்குள்ளே அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும். நீங்கள் இன்கேஸ் அப்படி எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு அப்படின்னா கூட அட்லீஸ்ட் 6 மந்த் உங்களுக்கு வந்து கேப் வேணும். ஸோ ஒரு 6 இல்லை 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எடுத்துகிட்டு தான் வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து சவுதி கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். இப்போ வந்து இங்கே வந்துட்டீங்க, எலிஜிபிலிட்டி எடுத்துட்டீங்க, எக்ஸாம்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த்துக்குள்ளே வந்து சவுதி கவுன்சில் ரெஜிஸ்ட்ரேஷன் வந்து பண்ணணும். அதாவது இங்கே வந்தோம்னா நமக்கு இக்காமா நம்பர் வந்து கொடுப்பாங்க. அதாவது இங்கே உள்ள ஆதார் கார்டு மாதிரி நமக்கு. ஸோ அந்த இக்காமா நம்பரை வந்து நம்ம அதில் அப்டேட் பண்ணணும் அந்த ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன். ப்ளஸ் வந்து நான் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி வந்து ஒரு 28,000 வந்து காஸ்ட் இருந்துச்சு நம்ம ஊரில் வந்து பண்ணேன். அதாவது இங்கே வந்துட்டு நம்ம இந்தியாவில் வந்து ஏஜென்சி மூலியமாக பண்ணேன். ஸோ அப்படி பண்ணும்போது ஒரு 28,000 சம்திங் வந்து காஸ்ட் ஆச்சு. அதனால நான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 350 ரியால் வந்து பே பண்ணுற மாதிரி இருந்தது. ஆனால் இப்போ வந்து அந்த ப்ராசஸையும் கொஞ்சம் மாற்றிட்டாங்க. எலிஜிபிலிட்டி வந்து இப்போ 8,000 or 9,000 சம்திங்கில் பண்ணிட்டு எக்ஸாமுக்கு வந்து நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணும்போது 1,140 ரியால் வந்து ஆகும். இல்லை 28,000 அப்போ பண்ணவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா எனக்கு உள்பட வந்து 350 சம்திங் வந்து ஆச்சு. அப்புறம் சில பேர் கேட்குறாங்க, அக்கா நாங்களும் அப்ளை பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நர்சிங் முடிச்சுட்டு நீங்கள் வந்து 1 இயர் இல்லை 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு வர்றது நல்லது. எக்ஸ்பீரியன்ஸ் உள்ளவங்களை தான் எடுக்கவும் செய்வாங்க. அதாவது ஒரு நல்ல ஒரு மல்டி ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டலை வந்து சூஸ் பண்ணிட்டு ஒரு 1 இயர் இல்லை 2 இயர்ஸ் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி டேட்டா ஃப்ளோவில் சொன்னால 2 இயர்ஸ் கம்ப்ளீட் ஆகிட்ட அப்புறம் டேட்டா ஃப்ளோ பண்ணுறது ரொம்ப நல்லது. அந்த மாதிரி உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கெயின் பண்ணிட்டு வந்தால் எந்த மாதிரி ஒர்க்காக இருந்தாலும் நீங்கள் ஃபேஸும் பண்ணிப்பீங்க, உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சர்டிஃபிகேட், அதாவது பிஎல்எஸ், ஏசிஎல்எஸ் வந்து மெயினாக தேவைப்படும். பிஎல்எஸ் ரொம்ப ரொம்ப மெயினாக வந்து தேவைப்படும். இந்த பிஎல்எஸ்ல என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன் அண்டரில் பண்ணுற பிஎல்எஸ் வந்து இங்கே அப்ளிகபிள், அது மட்டும் தான் அப்ளிகபிள். அதெல்லாம் வரதுக்கு முன்னாடி அங்கேயே வந்து பிஎல்எஸ் சர்டிஃபிகேட் வந்து பண்ணி வாங்கிட்டு வாங்க. நிறைய ஏஜென்சிஸ் வந்து இப்போ ப்ரொவைட் பண்ணுறாங்க பிஎல்எஸ் அண்டர் அமெரிக்கன் ஹார்ட் அசோசியேஷன்லாம் பண்ணி இது பண்ணுறாங்களே, அந்த மாதிரி இதில் வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். ப்ளஸ் இங்கே வந்து பண்ணுற அமௌண்ட்டை கம்பேர் பண்ணும்போது நம்ம ஊரில் பண்ணுறது கொஞ்சம் கம்மி அமௌண்ட் வந்து ஆகும். அதனால அங்கேயே வந்து பிஎல்எஸ் சர்டிஃபிகேட், ஏன்னா நிறைய பேருக்கு தெரியாதனால வந்து சொன்னாங்க, பட் அது வந்து பெரிய இதுவாக எடுத்துக்கல, அதனால இங்கே வந்து தான் பண்ணேன். ஸோ நோ ப்ராப்ளம், பட் அங்கேயே பண்ணிட்டு வரது ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால BLS under American Heart Association at least BLS அது வேணும். ஏசிஎல்எஸ் எடுத்துட்டு வந்துட்டீங்கன்னா ஓகே தான், பிஎல்எஸ் மட்டும் இருந்தாலும் ஓகே தான், ஓகேங்களா. ப்ளஸ் வந்து ஃபைனலாக வந்து உங்களுக்கு பர்சனல் நீட்ஸ்க்கு தேவையானது. பர்சனல் நீட்ஸ் அப்படின்னா இதில் ரிசிக்னேஷன் வந்து நீங்கள் வந்து எப்போ வைக்கிறீங்க அப்படின்றத பிளான் பண்ணிக்கோங்க. அதாவது உங்களுக்கு டக்குன்னு ஃப்ளைட் டிக்கெட் வந்துருச்சுன்னா 24 ஹவர்ஸ் ரிசைன் வைக்கிற மாதிரி ஆயிரும். ஸோ நானும் அப்படி தான் வச்சுட்டு வந்தேன். ஏன்னா ஃப்ளைட் டிக்கெட் எப்போ வரும்னு தெரியல, வெயிட் பண்ணிட்டு இருந்தேன், சடனாக வந்துருச்சு. அதனால 24 ஹவர்ஸ் ரிசைன் வச்சுட்டு தான் நான் வீட்டுக்கு வந்தேன். ஸோ அந்த மாதிரி இருக்குது சில இதில். அதனால ஏஜென்சிகிட்ட கேட்டுட்டு நீங்கள் 1 மந்த் ரிசைன் வைக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா கொஞ்சம் ப்ரீவியஸாக வச்சுட்டு வந்துருங்க. இல்லை கரெக்டாக அந்த டேஸ் கேல்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் கொஞ்சம் வீட்டில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரிலாம் நிறைய பேருக்கு ஆசை இருக்கும்ல, வீட்டில் கொஞ்சம் நல்லா அது இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதை வந்து பேஸ் பண்ணி பிளான் பண்ணிக்கோங்க. அப்புறம் திங்ஸ் வந்து அங்கேருந்து வந்து எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருங்க. அதாவது இங்கே வந்து நம்மளுக்கு இக்காமா வர்றதுக்கு 1 மந்த் 2 மந்த் ஆகலாம், சேலரி அதற்கு வராது. ஸோ பேங்க் அக்கௌண்ட்டில் ஓப்பன் பண்ண முடியாது. அதனால அங்கேருந்து வரும்போது எல்லா திங்ஸு எல்லாம் வந்து எடுத்துகிட்டு வந்துடுங்க. உங்களுக்கு தேவையான எல்லாமே எடுத்துகிட்டு வந்துடுங்க. ப்ளஸ் குக் பண்ணுறதுக்கான யூட்டென்சில்ஸும் எடுத்துகிட்டு வந்துடுங்க. சில இதில் வந்து அவங்கள குக் பண்ணி ப்ரொவைட் பண்ணுவாங்க. மோஸ்ட் ஆஃப் the இடத்துல வந்து நம்ம ஓன் செல்ஃப் குக்கிங் தான் வந்து இருக்கும். அதனால வரும்போது ஒரு குக்கர், பாத்திரம், என்ன பேசிக்காக தெரியும், பால் பாத்திரம், இந்த மாதிரி எது எது வேணுமோ எடுத்துகிட்டு வந்துருங்க. ஸோ இதில் வந்து இன்னொரு பாயிண்ட் வந்து நான் சொல்லாமல் மிஸ் பண்ணிட்டேன். அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மெடிக்கலில் என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான். மெடிக்கலில் வந்து என்னென்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து பிளட் சாம்பிள் எடுப்பாங்க, ப்ளஸ் யூரின் சாம்பிள் எடுப்பாங்க, அதுக்கப்புறம் ஒரு செஸ்ட் எக்ஸ்ரே எடுப்பாங்க. இது மூணு வந்து கிளியராக இருந்துச்சு அப்படின்னா மெடிக்கல் வந்து காலையில் போனீங்கன்னா ஈவினிங்குள்ளே வந்து ரிப்போர்ட் வந்து கலெக்ட் பண்ணிட்டு வந்துடலாம். நம்ம அதை கலெக்ட் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஒரு ஐடி நம்பர் மாதிரி கொடுப்பாங்க. அது வந்து நமக்கு தேவைப்படும். அது என்ன நம்பர்னு சொல்லிட்டு நான் வந்து இங்கே மென்ஷன் பண்ணுறேன், ஏன்னா இப்போ எனக்கு மறந்து போச்சு. ஸோ அதுவும் இருந்துச்சு அப்படின்னா நமக்கு காலையில் போனோம்னா அந்த ஐடி வச்சு நமக்கு ஈவினிங்குள்ளே ரிப்போர்ட் வந்து வாங்கிட்டு நம்ம வந்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லாமே சேர்த்து நம்மளோட ஏஜென்சிக்கு வந்து அனுப்பி வைக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அவ்வளோதான் நண்பர்களே, இன்றைக்கான வீடியோ இதுதான். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வந்து எதனா குவேரி இருந்துச்சு, எதனா கேட்கணும் என்கிட்ட, சவுதிக்கு வரதை பற்றி இல்லை எங்கே இருக்க ப்ராசஸை பற்றி எதனா கேட்கணுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இதே போல் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata and bye bye from Anitha. மறக்காமல் இந்த வீடியோவை வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, நர்சஸ் ஃப்ரெண்ட்ஸ் இல்லை நர்சிங் படிக்கிறாங்கன்னா எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். Bye, see you next video.
Like, share, comment and subscribe to my channel.